நாகர்கோவில் கோட்டார் புனித சவேரியார் பேராலய பத்து நாள் திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று தொடங்கியது இதில் குமரி நெல்லை தூத்துக்குடி கேரளாவை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர் உலக அளவில் புனித சவேரியாருக்கென முதன் முதலாக எழுப்பப்பட்ட ஆலயம் என்ற பெருமையை இந்த ஆலயம் பெற்றுள்ளது ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஆண்டு வரையுள்ள காலகட்டத்தில் நற்செய்தி பணியாற்றியதாகவும் இங்கு அவரை புனித ஆரோபண மாதா ஆலயம் ஒன்றை எழுப்பி தனது புனிதமிக்க கரங்களால் திருப்பலி நிறைவேற்றியதாகவும் கூறப்படுகிறது இந்த ஆலயத்தின் பத்து நாள் திருவிழா ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் இருபத்தி நான்கு இந்த தேதி தொடங்கி டிசம்பர் மாதம் மூன்று இந்த தேதி நிறைவடையும் இந்த ஆண்டுக்கான திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது கொடியேற்ற நிகழ்ச்சி மேலதாளங்கள் பேண்டு வாத்தியங்கள் முழங்க நடந்தது அப்போது பேராலய மணி ஒழிக்கப்பட்டது சமாதானத்தை குறிக்கும் வகையில் வெண்புறாக்கள் பறக்க விடப்பட்டன மலர்களை தூவி பக்தர்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர் பட்டாசுகளும் வெடிக்கப்பட்டன பத்தாம் நாள் திருவிழாவான மூன்று இன் தேதி காலை ஆறு மணிக்க பெருவிழா திருப்பலியை ஆயர் நசரேன் சூசை நிறைவேற்றுகிறார் பின்னர் இரவு தேர் பவனி நடைபெறுகிறது கோட்டார் தூய சவேரியர் பேரலாய திருவிழாவை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் டிசம்பர் மூன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை விடப்பட்டுள்ளது ஆலய திருவிழாவில் குமரி மாவட்டம் மட்டுமின்றி நெல்லை தூத்துக்குடி மற்றும் கேரளாவில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்